நம்ம Galaxy மில்கி வேவை பார்க்கும்போது ஒரு சங்கு சக்கரம் மாதிரி இருக்குல்ல? இது ஏன் இப்படி ஒரு அமைப்பை கொண்டு இருக்கணும்? பூமி மாதிரியான பிளானட்ஸ்லாம் சூரியனை சுற்றி வருது, சூரியன் Galaxy யோட மையத்தை சுற்றி வருது. ஆனால் இந்த கேலக்சிஸ்லாம் எதை சுற்றி வந்துட்டுருக்கு? ஒரு ஒரு Galaxy க்கு நடுவுலையும் ஒரு மிகப்பெரிய கருந்துளை இருக்கு. ஆயிரம் ஆயிரம் கோடி நட்சத்திரங்கள் அதை சுற்றி வருது. நம்ம சூரியன் மில்கி வேன்னு பெயர் கொண்ட நம்ம Galaxy யோட மையத்தை எவ்வளோ நேரத்தில் சுற்றி வரும்? எல்லா கேலக்சிகளும் ஒரே மாதிரி தான் இருக்கா? இல்லை முற்றிலும் வித்தியாசமான வடிவங்கள்லையும் அளவுகள்லையும் இருக்கா? இதெல்லாம் எப்படி உருவாயிருக்கும்? ஏன் இப்படி வகை வகையாக உருவாகணும்? இதெல்லாம் தனித்தனியாக இருக்கா, இல்லை தொகுப்புகளாக ஒன்றா சேர்ந்துருக்கா? ஏன் பெரும்பாலும் எல்லா Galaxy யோட மையத்துலையும் ஒரு மாபெரும் கருந்துளை மறைந்திருக்கு? நம்ம மில்கி வே Galaxy யோட எதிர்காலத்தில் என்ன நடக்கும்? இது நம்ம பக்கத்து Galaxy யான Andromeda மேலே மோதுமா? கேலக்சிஸை பற்றின ஆழமான விஷயங்களை சிம்பிளாக தெரிஞ்சுக்கலாம். என்ன மாதிரியே space னால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்போ கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். space Science பிடிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் and welcome to space time. இது ஒரு நீண்ட விண்வெளி பயணம், விடைகளை தேடி. இப்போ நம்ம மில்கி வே Galaxy யிலிருந்து வெளியில் வந்து இந்த யூனிவர்ஸையே வெளியிலேருந்து பார்க்குறதா கற்பனை செய்யலாம். பல ஆயிரம் கேலக்சிஸை நம்மளால் பார்க்க முடியும். இந்த விண்மீன் கூட்டங்கள்லாம் சுழலும் சுழல் போல அழகான சுருள் வடிவங்களில் ஒளிரும் தீபங்கள் போல தெரியும். சில galaxies அமைதியாக சுற்றிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். மற்றும் சில மிகப்பெரிய மோதல்களில் சிக்கி தவிக்கிறதையும் காண முடியும். நம்ம Galaxy மில்கி வேவோட மையத்தை சூரியன் சுற்றி வர 23 கோடி வருடங்கள் ஆகும். அதாவது பூமியில டைனோசர்கள் உருவான காலத்திலிருந்து இது வரைக்கும் நம்ம சூரியன் ஒரு முறை தான் மையத்தை சுற்றி வந்திருக்கு. நம்ம Galaxy மில்கி வேவோட மையத்தில் இருக்க சாஜிடேரியஸ் ஏ அப்படிங்கிற Blackhole சூரியனின் நிறைய விட சுமார் 40 லட்சம் மடங்கு பெரியது. இது ஒரு மிகப்பெரிய கருந்துளை, சூப்பர் மேசிவ் Blackhole னு அழைக்கப்படுது. ஒரு கோட்பாடின்படி இந்த கருந்துளைகள் தங்களது கேலக்சிகளோட சேர்ந்து வளர்ந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. இன்னொரு யோசனை என்னன்னா, பிரபஞ்சத்தோட தொடக்கத்தில் இருந்த மிகப்பெரிய நட்சத்திரங்கள் சிதைந்ததுனால இவ்வளோ பெரிய Blackhole உருவாயிருக்கலாம் அப்படின்னும் இருக்கு. Blackhole ஐ பற்றி நம்ம ஏற்கனவே விரிவாக ஒரு வீடியோவில் பேசியிருக்கோம். அந்த லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்க்கலன்னா போய் பார்த்துக்கலாம். பிரபஞ்சம் முழுவதுமாக டெலஸ்கோப்ஸால் நம்ம பார்க்குற காட்சி என்னன்னா, சில கேலக்சிஸோட மோதல்கள். நம்ம மில்கி வேவும் Andromeda Galaxy யும் இப்படி மோதும் பாதையில் தான் இருக்குது. ஆனால் கவலைப்பட வேண்டாம், இந்த விண்மீன் கூட்ட மோதல் நடக்கிறதுக்கு இன்னும் 400லேருந்து 500 கோடி வருடங்கள் ஆகும். அதிசயமான விஷயம் என்னன்னா, அந்த அளவில் ஒரு மோதல் நடந்தாலும் பெரும்பாலான நட்சத்திரங்கள் ஒன்னோட ஒன்று மோதி அழிஞ்சு போகாது. ஏன்னா அவற்றுக்கிடையே இருக்க தூரம் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. அதுக்கு பதிலாக ரெண்டு கேலக்சிஸும் ஒன்றா சேர்ந்து ஒன்றா சுழன்று படிப்படியாக ஒன்றா கலந்து மிகப்பெரிய நீள்வட்ட விண்மீன் கூட்டமாக உருவாகும். அஸ்ட்ரானமர்ஸ் இதுக்கு பேர் கூட வச்சிருக்காங்க, மில்கோமீடான்னு. இது நிகழும்போது Andromeda நம்ம இரவு வானத்தில் மிகப்பெரியதாக தோன்றி ரெண்டும் சேர்ந்து ஒரு வானியல் நடனத்தையே நடத்தும். நம்ம இரவு வானத்தை மாற்றி நமக்கு பழக்கப்பட்ட ஸ்டார்ஸோட குழுக்களையெல்லாம் மாற்றி அமைக்கும். அது வரைக்கும் மனிதர்கள்லாம் இங்கே இருப்போமான்னு தெரியல, ஒருவேளை இருந்தால் பார்க்கலாம். அஸ்ட்ரானமர்ஸ் உண்மையில் கம்ப்யூட்டர் சிமுலேஷன்ஸ் எனப்படும் கணினி மாதிரிகள் மூலம் இப்படிப்பட்ட மோதல்களை முன்கூட்டியே கணிக்கிறாங்க. பல கோடி ஆண்டுகளுக்கு அப்புறமா விண்மீன் கூட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சூப்பர் கம்ப்யூட்டர் மாடல்கள் மூலமாக உருவாக்குறாங்க. இது அஸ்ட்ரானமியில் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு ஆராய்ச்சி துறை. வெளியிலேருந்து நம்ம யூனிவர்ஸை பார்க்கும்போது பல ஆயிரம் கேலக்சிஸை பார்க்க முடியும். ஆனால் எல்லா கேலக்சிஸும் ஒரே மாதிரி இல்லை, வகை வகையாக இருக்குது. இதெல்லாம் எப்படி வகைப்படுத்தலான்னு அஸ்ட்ரானமர்ஸ் தேடிட்டு இருந்தாங்க. அப்போது எட்வின் ஹபிள், நம்ம எல்லாருக்கும் தெரியும், மற்ற galaxies இருக்கிறத அவர் தான் உறுதிப்படுத்தினார். இதை பற்றி ஏற்கனவே BigBang அப்படிங்கிற ஒரு வீடியோவில் நம்ம விரிவாக பேசியிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோவை இன்னும் பார்க்கலனா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பார்த்துக்கலாம். அதே எட்வின் ஹபிள் தான் இந்த galaxies எல்லாம் வகைப்படுத்துறதுக்கு ஒரு வரைபடத்தை கொடுத்தார். நம்ம சிம்பிளாக என்னென்ன மாதிரியான கேலக்சிஸ்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதில் முதல் வகை ஸ்பைரல் galaxies அப்படிங்கிற சுழல் விண்மீன் திரள்கள். மில்கி வே, Andromeda இந்த கேலக்சிஸ்லாம் இந்த மாதிரி ஸ்பைரல் galaxies தான். இது போன்ற கேலக்சிஸை எளிமையாக அடையாளம் காண முடியும். இந்த மாதிரி கேலக்சிஸோட மையத்தில் பிரகாசமான ஒரு பகுதி இருக்குது. அது சென்ட்ரல் பல்ஜ்னு சொல்லப்படுது. இதிலிருந்து ஸ்பைரல் ஆர்ம்ஸ்னு சொல்லக்கூடிய சுழல் கரங்கள் வெளியில் வரா மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இது ஒரு டிஸ்க் மாதிரி தட்டையான வடிவத்தில் இருக்குது. இந்த மாதிரி ஸ்பைரல் கேலக்சிஸில் புதிய நட்சத்திரங்கள் பிறக்கும் ஏராளமான வாயு மற்றும் தூசி இருக்குது. டென்சிட்டி வேவ்ஸ் எனப்படும் அடர்த்தி அலைகள் இந்த சுழல் அமைப்பை பராமரிக்குது. இந்த அலைகள் செல்லும்போது இங்கே நிறைய புதிய நட்சத்திரங்கள் உருவாகிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஷார்ட்டாக சொன்னால் ஸ்பைரல் கேலக்சிஸில் நிறைய புதிய நட்சத்திரங்களை நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்தது Elliptical galaxies. இதெல்லாம் நீளமான ரக்பி பந்துகள் போல இருக்கு. இதில் வாயுவும் தூசியும் ரொம்பவே குறைவாக தான் இருக்கு. பெரும்பாலும் முதிர்ந்த சிவப்பு நட்சத்திரங்கள் நிறைந்திருக்கும் இடமா தான் இருக்கு இந்த Elliptical கேலக்சிஸ்லாம். சிறிய அளவிலிருந்து 1,00,000 கோடி நட்சத்திரங்கள் கொண்ட மிகப்பெரிய அளவிலான கேலக்சிஸாகவும் இருக்கு இந்த நீள்வட்ட galaxies. இதில் சுழல் அமைப்பு போல தனித்துவமான அமைப்பு இல்லை.
மாறாக மென்மையான உருண்டையான தோற்றம் தான் இருக்குது. இங்கே நட்சத்திரங்கள் உருவாக்கம் மிகவும் குறைவாக தான் இருக்குது. மூன்றாவது இர்ரெகுலர் galaxies, ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள். இது சுருள் இல்லைனா எலிப்டிக்கல் போன்ற எந்த வடிவத்திலையும் இல்லாமல் ஒழுங்கற்ற சீரற்ற அமைப்புகளாக இருக்குது. பெரும்பாலும் அருகில் உள்ள கேலக்சிஸோட ஈர்ப்பு சக்தியால் கிழிக்கப்பட்டவை தான் இதெல்லாம், அல்லது மோதல்களில் சிதைந்தவை. அதிகமான நட்சத்திர உருவாக்கம் இங்கே பார்க்க முடியுது. இதுக்கு உதாரணம் பெரிய மற்றும் சிறிய மெகாலனிக் கிளவுட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம மில்கி வேவோட துணை galaxies தான். நான்காவது Lenticular galaxies. இதெல்லாம் ஸ்பைரல் மற்றும் எலிப்டிக்கல் கேலக்சிஸ்க்கு நடுவில் இருக்க ஒரு கலவைன்னு சொல்லலாம். மையத்தில் ஒரு பல்ஜ் மற்றும் டிஸ்க் இருக்குது. ஆனால் சுருள் கைகள் போன்ற அமைப்பு இல்லை. செயலில் இருக்கிற நட்சத்திர உருவாக்கமும் இங்கே இல்லை. அஸ்ட்ரானமர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதெல்லாம் ஒரு காலத்தில் ஸ்பைரல் கேலக்சிஸாக இருந்திருக்கலாம், ஆனால் வாயு தூசி மேலும் இல்லாததுனால இப்போ ஓய்வு பெற்ற நிலையில் இருக்கலாம்னு. இந்த மாதிரி விதவிதமான galaxies இருந்தாலும் இதெல்லாம் தனித்தனியாக இல்லை, எல்லாம் ஈர்ப்பு சக்தியால் குழுக்கள் மற்றும் கிளஸ்டர்களாக ஒன்றிணைந்து இருக்குது. நம்ம மில்கி வே லோக்கல் குரூப்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் இருக்குது. இங்கே ஆண்ட்ரோமீடாவோட சேர்த்து 50 சிறிய galaxies இருக்குது. இந்த galaxies எல்லாமே DarkMatter னு சொல்லக்கூடிய அறியப்படாத ஈர்ப்பை வெளிப்படுத்தும் பகுதிகளால் சூழப்பட்டிருக்கு. காஸ்மாலஜிஸ்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த DarkMatter தான் பிரபஞ்சத்தோட வலை பின்னல்கள்னு சொல்லக்கூடிய காஸ்மிக் வெப்போட கண்ணுக்கு தெரியாத பசை போல இருக்குன்னு. அது இல்லாமல் இந்த கேலக்சிஸ்லாம் உருவாகிருக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. கேலக்சிஸ்லாம் வெறும் அழகான நிலையாக இருக்கும் நட்சத்திர கூட்டங்கள் மட்டும் கிடையாது. இதெல்லாம் பிறந்து வளர்ந்து மோதல்களில் மாறிக்கொண்டே தான் இருக்கும். இந்த மோதல்கள்லாம் விபத்துகள் கிடையாது. இதெல்லாம் 1000 கோடி வருடங்களாக நீளும் வானியல் நடனங்கள். இந்த மாதிரி மோதல்கள் நடக்கும்போது நட்சத்திரங்கள் ஈர்ப்பால வால்கள் போல சிதறி செல்லும். வாயு மேகங்கள்லாம் சுருங்கி புதிய நட்சத்திரங்களை உருவாக்கும். மையத்தில் இருக்க கருந்துளைகள்லாம் பக்கத்தில் போகிற பொருட்களை விழுங்கி பெருசாகும். இந்த மாதிரி பல விஷயங்களும் மாற்றங்களும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும் கேலக்சிஸ்குள்ள. முத முதல்ல வேற கேலக்சிஸ்லாம் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சப்ப அதை பற்றின ரொம்ப டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ இருக்கிற பவர்ஃபுல்லான டெலஸ்கோப்ஸ் மூலமாக நம்மளால் இந்த galaxies எல்லாம் டீட்டெயில்டாக ஸ்டடி பண்ண முடியுது. அப்படி தான் நம்ம கேலக்சியும் மற்ற கேலக்சிஸ்லாம் எந்த மாதிரி ஷேப்ஸில் இருக்குது இதெல்லாம் தெரிய வருது. ஆனால் இந்த ஸ்பைரல் கேலக்சிஸ்லாம் சேர்ந்து தான் எலிப்டிக்கல் கேலக்சிஸாக ஃபார்ம் ஆயிருக்குமா? இந்த மாதிரி அந்த கேலக்சியோட எவல்யூஷனை பற்றி நமக்கு இன்னும் நிறைய புரிதல் இல்லை.
இப்போ தான் நம்ம ஒவ்வொரு கேலக்சியை பற்றியும் ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். பிரபஞ்சம் எப்போதும் மாறிக்கொண்டே தான் இருக்குது. இந்த கேலக்சிஸும் அதுக்கு சாட்சி தான். நம்ம விண்மீன் கூட்டங்களை வரைந்து வகைப்படுத்தி மாடல்களாக மாதிரிகளாக ஆக்கியிருக்கோம். ஆனாலும் இதில் நிறைய ஆழமான ரகசியங்கள் இருக்குது. DarkMatter னா என்ன? ஏன் நம்ம கண்டறியாத இப்படி ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது? எல்லா கேலக்சிஸ்க்கும் நடுவில் ஒரு பெரிய சூப்பர் மேசிவ் Blackhole இருக்கா? இது ஏன் இங்கே வந்தது? இந்த சூப்பர் மேசிவ் Blackhole உம் கேலக்சியும் ஒன்றா தான் வளருமா? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குது. அதனால் இந்த மிக அழகான பொருட்களில் பெரிய புதிர்களும் ஒளிஞ்சிருக்கு. இந்த கதை இப்போ தான் தொடங்கியிருக்கு. கேலக்சிஸை பற்றி உங்களுக்கு வேறு என்ன விஷயம் தெரியணுமோ அதை கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். வேறு என்ன கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் பண்ணுங்கள். space ஐ பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. Stay curious and keep exploring with me. This is Saranya and இது நம்ம space டைம்.